எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிரித்த முகத்தோட கேட்கிறேன் தெரியுமா? சிரிச்சு நாளாச்சுன்னு சொல்றீங்களா? சந்தோஷமா இருங்க. எதையுமே நம்ம கொண்டு வரலங்க, கொண்டு போறோங்க. ஆண்டவர் கூட சந்தோஷமா இருங்க. சரி, let us turn the book of Genesis chapter four verse six and seven. ஆதியாகமம் நான்கு ஆறு ஏழு. அப்பொழுது கர்த்தர் காயினை நோக்கி, உனக்கு ஏன் எரிச்சல் உண்டாயிற்று? உன் முகநாடி ஏன் வேறுபட்டது? நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ காயின்? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில படுத்திருக்கும் காயின். அவன் ஆசை உன்னை பற்றி இருக்கும் காயின். நீ அவனை ஆண்டு கொள்வாய் என்றார். ஏன் எரிச்சல் அடைகிறாய்? எரிச்சலா இருக்கு. சில பேர் சொல்லுவாங்கல்ல, டென்ஷனா இருக்கு. சில பேர் எதை பார்த்தாலும் எரிச்சல் அடைஞ்சிட்டே, ஏங்க இப்படி எரிச்சல் ஆயிட்டே இருக்கிறீங்க, ஏங்க எரிஞ்சு எரிஞ்சு விழுறீங்க, கொஞ்சமாவது அன்பா பேச மாட்டீங்களா அப்படின்னு கணவன் மனைவி இடத்தில், மனைவி கணவன் இடத்தில் கேட்கறது உண்டு. ஏன் இப்படி எரிஞ்சு எரிஞ்சு விழுறீங்க? இப்படி எரிஞ்சு எரிஞ்சு விழுறதுனால என்னத்தை சாதிச்சீங்க? ஒரு நாளாவது அன்பா பேச மாட்டீங்களா? ஒரு நேரமாவது அன்பா இருக்க மாட்டீங்களா? அப்படி கணவன் மனைவியோடு, மனைவி கணவனோடு, பிள்ளைகள் பெற்றோரோடு, பெற்றோர் பிள்ளைகளோடு கேட்கிறதை கேட்டிருக்கிறோம். இப்படி எரிச்சல் அடைந்த ஒரு சகோதரன் சகோதரன் மேல் காயின் ஏன் எரிச்சல் அடைகிறாய்? ஏன் முகநாடி வேறுபடுது? எரிச்சல் என்பது உள்ளே, முகநாடி என்பது வெளியே. God will note our outlook appearance, our inside our heart. முகநாடி வேறுபட்டா கூட நோட் பண்ணுவாங்க. இங்க பாருங்களேன், இங்க ஒரு நிமிஷம் பாருங்களேன், என் முகத்தை பாருங்களேன், இப்படி கோவப்படல அப்படி பல்ல கடிச்சா கூட நோட் பண்ணுவார். சில சகோதரிகள் பார்த்திருக்கீங்களா, பேசிட்டு அவங்க மூஞ்சில ஏன் முழிச்சது தெரியாம அப்படின்னு பாத்தீங்களா, அதை கூட கர்த்தர் நோட் பண்ணுவாராம். அப்ப முகநாடி வேறுபடுகிற சின்ன சின்ன விஷயங்களை கூட ஆண்டவர் நோட் பண்ணுகிறார். சிரிச்சு பேசிட்டு ச்சே அப்படின்னு முகத்தை காட்டுறமே, அது கூட கர்த்தர் நோட் பண்ணுகிறார். அப்ப இருதயத்திலேயே நோட் பண்றார், வெளியே நோட் பண்றார். இருதயத்துல எரிச்சல் வரக்கூடாது, முகநாடி வேறு படக்கூடாது. இருதயத்துல எரிச்சல் வரக்கூடாது, முகநாடி வேறு படக்கூடாது. இன்னைக்கு ஆண்டவர் நம்மை பார்த்து பேசுகிறார். யார் மேல? உடன்பிறப்பின் மேல. உங்க உடன்பிறப்பு உங்க சொத்தை எடுத்துக்கிட்டாங்களா? உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்களா? உங்களை ஏமாத்திட்டாங்களா? உங்களை வஞ்சித்து போட்டாங்களா? உங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதத்தை பிடுங்கிட்டு எடுத்துட்டு போயிட்டாங்களா? பரவாயில்ல, நல்லா இருப்பா, நீ நல்லா இருப்பா, எனக்கு சொத்தே தராத என் சகோதரனே நீ நல்லா இரு, என்னை ஏமாற்றின என் சகோதரியே நீ நல்லா இரு. நான் எப்ப காசு கொடுத்தேன், நீ எப்ப என்கிட்ட வாங்கின, நான் ஒண்ணும் உன்கிட்ட வாங்கல, நான் ஒண்ணும் உன்கிட்ட கொடுக்கல, அப்படிலாம் மாத்தி பேசுறாங்களே, நல்லா இருக்கட்டும். மாத்தி மாத்தி பேசுகிற ஆட்கள் நல்லா இருக்கட்டும். இத பத்தியில கவலையே படாதீங்கன்னு சொல்றேனே, கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். ஆண்டவர் இருதயத்தை பார்க்கிறாரு. பாருங்க, குத்தினவன் காயின் சபிக்கப்பட்டவனாய் போனான், குத்து வாங்கினவன் ஆபேல் உன்னதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டான். உன்னதத்துக்கு போற ஆசீர்வாதம் ஆபேலுக்கு கொடுத்து விட்டான் காயின். நன்மை செய்வோம், தீமை வேண்டாம், எரிச்சல் வேண்டாம், முகநாடி வேறுபட வேண்டாம், எரிச்சல் வேண்டாம். சிரிச்சுக்கிட்டே நாட்களை கழிங்க, ஸ்தோத்திரம் போட்டுக்கிட்டே இருங்க. ஏசப்பா எல்லாம் நன்மைக்குப்பா, உங்க கையில கொடுத்துட்டு ஏசப்பா சொல்லிட்டு போயிட்டே இருங்க. இந்த நாள் முடிங்க, சந்தோஷமா படுங்க. நைட்டுக்குள்ள நைட் எட்டு மணி நேரம் தூங்குவீங்களா? நீ நல்ல உறக்கத்தான கொடுப்பாராக. எட்டு மணி நேரத்துக்கு பின்பு எழும்புகிறதுக்குள்ள இரவு எட்டு மணி நேரத்திலும் ஆண்டவர் உங்களுக்கு கிரியை செய்கிறவரா இருக்கிறார். இன்னைக்கு நைட் தூங்குறீங்க, நாளைக்கு காலை எழும்புறீங்க. இன்னைக்கு தூங்கிட்டு காலை எழும்புகிறதுக்குள்ள ஆண்டவர் அற்புதம் செய்கிறவரா இருக்கிறார். இரவு நடுராத்திரியும் கிரியை செய்கிற என் ஆண்டவருடைய பலத்த கரத்தை இந்த பார்க்க போறீங்க. இந்த தீர்க்க தரிசன வார்த்தை. Take it in Jesus name. Amen, amen, amen. God bless you.